இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான IPL தொடர் இதுவரை மொத்தமாக பதினேழு போட்டிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இன்று chennaisuperkings மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெறப் போகின்றது. இந்த வருடம் இடம்பெற்ற போட்டிகளின் சில சுவாரஸ்யமான விடயங்களை இந்த காணொலியில நீங்க பார்க்கலாம். chennaisuperkings அணி முதல் இரண்டு போட்டிகளை வெற்றி பெற்றிருந்தாலும் டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வி அடைந்திருந்தது. சென்னை அணி தோற்றாலும் கூட ரசிகர்கள் அதை மறக்கும் அளவுக்கு மகேந்திர சிங் தோனியினுடைய துடுப்பாட்டம் அமைந்திருந்தது. மகேந்திர சிங் தோனி எப்பொழுது களத்தில் இறங்கி துடுப்படுத்த ஆடுவார் என்று எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு டெல்லி அணியுடனான போட்டியில் அந்த வாய்ப்பு கிடைத்திருந்தது பார்ப்பதற்கு. மகேந்திர சிங் தோனி பதினாறு பந்துகளில் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். வேகமாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். மூன்று சிக்சர்கள், நான்கு பவுண்டரிகள் அடங்கும். இவருடைய துடுப்பாட்ட காட்சி பார்த்து அந்த நம்பிக்கையானது சென்னை ரசிகர்களுக்கு அதிகரித்திருக்கின்றது. சென்னை தோற்றாலும் கூட ரசிகர்கள் மகேந்திர சிங் தோனியினுடைய துடுப்பாட்டத்தை கொண்டாடியிருந்தார்கள். மகேந்திர சிங் தோனியினுடைய களத்தடுப்பு குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியின் போது விஜய் சங்கரை ஆட்டம் இழக்கச் செய்த அந்த பந்து, அந்த களத்தடுப்பு குறித்தும் அதிகமாக பேசப்பட்டிருந்தது. மிக சிறப்பான ஒரு பிடியை எடுத்திருந்தார். முன்னூறு ஆட்டமிழப்புகளை பதிவு செய்த வீரர் என்ற பெருமை இவருக்கு இருக்கின்றது. இருபதுக்கு இருபது போட்டிகளே. ரிஷப் பண்ட் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினுடைய தலைவர். கடந்த சில மாதங்களாக சர்வதேச cricket போட்டிகளில் முக்கியமான உலக கிண்ண போட்டிகளிலும் விளையாடாத இவர் விபத்திலிருந்து மீண்டெழுந்து cricket டுக்கு வருவாரா, cricket வாழ்வு இவருக்கு முடிந்து விட்டதா என்று எண்ணப்பட்ட நேரத்திலே இவருடைய நம்பிக்கை தீவிர சிகிச்சைக்கு பலனளித்திருந்தது. நம்பிக்கையோடு தற்போது விளையாடுகின்றார். IPL போட்டிகளில் டெல்லியை வழிநடத்துகின்றார். இதுவரை விளையாடிய நான்கு போட்டிகளில் நூற்று ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார் டெல்லி அணியினுடைய தலைவர் ரிஷப் பண்ட். விபத்திலிருந்து மீண்டெழுந்து cricket டிலே சாகசங்களை நிகழ்த்தி வருகின்றார். வேகமான ஆட்டங்கள். இதுவரை அதிக ஓட்டங்களை பெற்ற வீரர்கள் வரிசையில் ஆறாவது இடத்தில் இருக்கின்றார் ரிஷப் பண்ட். பந்து வீச்சில் இஷாந்த் சர்மா ஆண்ட்ரூ ரசலை ஆட்டமிழக்கச் செய்த போல்டு முறையும், matheeshapathirana, மிச்சேல் மார்ஷ் மற்றும் ஸ்டப்ஸ் ஆகியோரை போல்டு முறையில் ஆட்டமிழக்கச் செய்த பந்து வீச்சும் இங்கு பரவலாக பேசப்படுகின்றது. இதை தாண்டி நேற்றைய நாளில் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு இருநூறு என்ற வெற்றிலக்கு நிர்ணயிக்கப்பட்ட போது விக்கெட்டுகள் இழக்க இறுதி நேரத்தில் ஷஷாங்க் சிங் இருபத்தொன்பது பந்துகளை சந்தித்து அறுபத்தோரு ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றுக் கொடுத்து அணிக்கு வெற்றியை தேடி தந்திருந்தார். நான்கு சிக்சர்கள் இவருடைய துடுப்பாட்டத்தில் அடங்கும். ஷஷாங்க் சிங் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கதை. இவர் இம்முறை IPL போட்டிகளிலே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய வீரர் அல்ல. ஏலத்திலே பஞ்சாப் அணி பத்தொன்பது வயதான இளம் வீரரை குறிவைத்திருந்தது. தவறுதலாக பெயர் மாற்றம் ஷஷாங்க் சிங் என்ற அடிப்படையில் தெரிவு செய்திருந்தது. லக் பை சான்ஸினால் வந்த வீரர் என்று சமூக வலைதளங்கள் மீம்சூடாக இவர் நகைச்சுவைக்குட்படுத்தப்பட்டிருந்தார். ஆனால் நேற்று தவறுதலாக அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தாலும் கூட சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்திருக்கின்றார் ஷஷாங்க் சிங். பிரீத்தி சிண்டா உள்ளிட்ட பஞ்சாப் அணியினுடைய நிர்வாகம் மற்றும் cricket விமர்சகர்கள் இவரை வாழ்த்தி வருகின்றார்கள். நேற்றைய நாளில் சன்ரைசர்ஸ் அணியினுடைய வேகப்பந்து வீச்சாளர் தமிழக வீரர் Natarajan பிறந்த நாளை கொண்டாடியிருந்தார். இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் முத்தையா muralidharan அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இருக்கின்றார். அவர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். இதிலே நடிகர் ajithkumarும் கலந்து சிறப்பித்திருந்தது இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய புதிய தலைவராக ஹார்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டிருந்தார். இது பல எதிர்ப்புகளை அன்றே சம்பாதித்து விட்டது. ஆனால் களத்தில் அவருடைய நடத்தை மேலும் ரசிகர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி மும்பை இந்தியன்ஸ் விளையாடும் போட்டிகளில் எல்லாம் rohithsharma வேண்டும் என்ற குரல் எழுப்பப்பட்டிருந்தது. தற்போது ரோஹித் சர்மாவை மும்பை இந்தியன்ஸ் அணி தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு நாடியதாகவும் அதனை அவர் மறுத்திருப்பதாகவும் இம்முறை IPL தொடரோடு மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து விலகப் போவதாக செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படியென்றால் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து rohithsharma உள்ளிட்ட முக்கியமான வீரர்களை எந்த அணிகள் ஏலத்தில் இலக்கு வைக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.